அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் நீதி உள்ள தேவன், நீதி மேல் பிரியமாயிருக்கிறவர். அவருடைய முகம் செம்மையானவர்களை, அவருடைய வசனத்துக்கு நடுங்குகிறவர்களை நோக்கி பார்க்கிறது. ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, நீதியின் மேல் பிரியமாயிருக்கிற தேவன் செம்மையானவர்களை, அவருடைய வசனத்துக்கு நடுங்குகிறவர்களை நோக்கி பார்க்கிற தேவன் இன்று உன்னை பார்த்து சொல்லுவது, ரீமான தூரா போக்க பலக தூரி ஹந்தலக ஆதினி மிக்க பலகதனமோ தியாலதன ஹந்தனகதன மக்கபா தூமானகதல போது ரீஹாலதனமா ரீமா கபல கோதுரி ஹந்தல ஹாது நிவை கபலக துனியானதனமோ தியாது நீமனகதல மோக்கத நீகனகதன மாது நோலதன மாஷபல குதுனியாந்தனமோ தீமான ஹந்தல ஹோதன மக்கபல குதுனி மினி திரிபி கபலகதலமா ரிஹாந்தல மோது மீனிகலகதன மோது நிகாலதலமோ மினிகாலதனோத நீகந்தன காது நமோக்க பலகது நியானது நீமனகதனமோ ரீஷா மாக்கபோர் ஹந்துரி மினியானது நீ மாக்கபல குதுனியானதனமோ மினிகோலதன மாஷபர ஹந்துரியானதனமோ. உன் நினைவுகள் என் நினைவுகள் அல்லவே, உன் வழிகள் என் வழிகளும் அல்லவே. ரியாலதுரிமி கபரகதனமோ உன் வழிகள் எனக்கு பிரியமா இருந்தால் உன் சத்துருக்களும் உன்னோடு கூட சமாதானம் ஆகும்படி செய்கிற தேவனாயிருக்கிறேனே. நீமா கபன ஹூது நியானதனமோ தியாலது நெய்மெக்கபன ஹுந்தனகதனமோ ரிமக்கபோ ரஹோலதி நிகந்தனகதனமோ. பணிந்தவர்களின் ஆவியை உயிர்ப்பிக்கிறதற்கும் நொறுங்கினவர்களின் இருதயத்தை உயிர்ப்பிக்கிறதற்கும் நொறுங்குண்டு பணிந்த ஆவி உள்ளவரிடத்தில் வாசமாயிருக்கிற தேவனாயிருக்கிறேனே. நீ மாக்கபோ ரஹோரதுரி ஹாத்துரி மனகதனமோ என் வசனத்துக்கு நடுங்குகிறவர்களையே நோக்கி பார்க்கிற தேவனாயிருக்கிறேனே. நீ மானதுரை கபரகு துரியாலதுரை மனகந்தனகதனமோ நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை ஒருபோதும் புறக்கணியாத தேவனாயிருக்கிறேனே. நிகாலதுரி கமனகதுரி ஆலதுரி மிக்கபரகதனமோ ரீமானதனகந்தனகாதுன மக்கபனகதனமோ. பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதலும் ஆட்டுக்கடாக்களின் இனத்தை பார்க்கிலும் எனக்கு செவி கொடுத்தலுமே எனக்கு முன்பாக உத்தமமாயிருக்கிறது. நிகாலதுரிமே கபரகதனமோ ரியாலதுரிமே கபனகதனமோ. எனக்கு வேதனையை உண்டாக்கும் வழிகள் உன்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து அவைகளை விட்டு அகற்றி விடுவாயாக. நீமா நகுது நீமா கபனகதனமோ நித்திய வழிகளே நடப்பாயாக. ரீமா நகுது ரமானகதி ரிஹத்துரி மனகதனமோ. நான் உன்னை ஒருபோதும் புறக்கணியேன், நீ என்னால் ஒருபோதும் மறக்கப்படுவது இல்லை.
ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் நீதியின் மேல் பிரியமா இருக்கிற தேவன். அவருடைய முகம் செம்மையானவர்களை, அவருடைய வசனத்துக்கு நடுங்குகிறவர்களை நோக்கி பார்க்கிறது. நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை அவர் ஒருபோதும் புறக்கணியாத தேவன். பணிந்தவர்களின் ஆவியை உயிர்ப்பிக்கிறதற்கும் நொறுங்கினவர்களின் இருதயத்தை உயிர்ப்பிக்கிறதற்கும் நொறுங்குண்டு பணிந்த ஆவி உள்ளவரிடத்தில் அவர் வாசமாயிருக்கிற தேவன், வாசம் பண்ணுகிற தேவன். அவருடைய வசனத்துக்கு நடுங்குகிறவர்களையே நோக்கி பார்க்கிற தேவன். அவருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிவதில், அவருடைய அவருடைய சத்தத்துக்கு செவி கொடுக்கிறவர்கள் மேல் அவர் பிரியமா இருக்கிற தேவன். அதுவே அவருக்கு முன்பாக உத்தமமா இருக்கிறது. அருமையான தேவனுடைய பிள்ளையே, இந்த தேவன் இன்று உன்னை பார்த்து சொல்லுவது, என் நினைவுகள் உன் நினைவுகள் அல்ல, உன் வழிகள் என் வழிகளும் அல்ல என்று தேவன் சொல்லுகிறார். அருமையான தேவ பிள்ளையே, இந்த நீதி உள்ள தேவனுக்கு பிரியமான வழிகளில் நடப்பாயாக. தேவனுக்கு வேதனை உண்டாக்கும் வழிகள் உன்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து அவைகளை விட்டு விலகுவாயாக. நித்திய வழியிலே நீ நடந்து கொள்வாயாக. நீ தேவனால் ஒருபோதும் மறக்கப்படுவதில்லை. நான் உன்னை ஒருபோதும் புறக்கணியேன் என்கிறார். உன்னை ஒருபோதும் நான் கைவிடுவது இல்லை என்கிறார். நீ ஒருபோதும் என்னால் மறக்கப்படுவது இல்லை என்று தேவன் இன்று உன்னை பார்த்து சொல்லுகிறார். அருமையான தேவனுடைய பிள்ளையை, இவ்வுலகில் மட்டுமல்லாமல் உனக்காகவே தேவன் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற, உன் நினைவாகவே இருக்கிற, உனக்கு ஆயத்தம் பண்ணின ஸ்தலத்திற்கு அவரோடு கூட உன்னை அழைத்து செல்லும்படியாய், உனக்கு ஏற்ற உன் கிரியைகளுக்கு ஏற்ற பலனை உனக்கு அருளும்படியாய் இதோ அவர் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறார். தேவனை சந்திக்க நீ எப்பொழுதும் ஆயத்தமாயிருப்பாயாக. அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்துல கூட உம்மை நோக்கி பார்க்கும்படியாய் கிருபை செய்தீரே, இரக்கம் பாராட்டினீரே, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் தகப்பனே. நீதி உள்ள தேவனே, நீதியின் மேல் பிரியமா இருக்கிற தேவனே, உம்முடைய முகம் செம்மையானவர்களை, உம்முடைய வசனத்துக்கு நடுங்குகிறவர்களையே நோக்கி பார்க்கிறதா இருக்கிறதே. உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. உம்முடைய பிள்ளைகளுடைய கிரியைகளுக்கு ஏற்ற பலனை அளிக்கும்படியாய் இதோ ஆவலாய் உம்முடைய பிள்ளைகளை உம்மோடு கூட சேர்த்து கொள்ளும்படியாய் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. ரியாந்தல ஹாந்து நமோக்க பாலகந்தன ஹோது நிமே கபாலக துனியானதன மக்கபா தீமி நிகலகதன மோக்க துனியானதனமோ மினிஹோலத நகாத நகந்த நகாது நமோ கபாலகதனமா திஹாரத நகந்த நகாது ரமோ கபாலக தீரி மனகதலமோ கதுரி மனகதலமோ ரிமாக்கவோ ரகந்த லகாது நமோ ஷகலகத ரிஹந்துரி மனகதலமோ தீமாக்கவோ ரகாலதன மாக்கபா ரகந்தலகதனமோ ரியா ஷபா ரகந்தர மோக்கபாரகதனமோ தீமினி திரி பெக்கபோ ரகால தூரி மனகதனமோ ரிஹாந்தலகாது நீகந்தலகாது நமோ கபாலகதனமோ ரிமாக்கபோ ரகந்துரி மனகதனமோ. ஆம் தகப்பனே, நீர் ஒருபோதும் நறுங்குண்டதும் நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை ஒருபோதும் புறக்கணியாத தேவன் அல்லவா. ரீ மீனிதி ரீ பேக்க போரகதனமோ. பணிந்தவர்களின் ஆவியை உயிர்ப்பிக்கிறதற்கும் நொறுங்கிறவர்களின் இருதயத்தை உயிர்ப்பிக்கிறதற்கும் நொறுங்குண்டு பணிந்த ஆவி உள்ளவர்களிடத்தில் வாசம் பண்ணுகிற தேவன் அல்லவா. ரியாலதர பாக்கபரகு தூரி மனாதரமோ. செம்மையானவர்களை உம்முடைய வசனத்துக்கு நடுங்குகிறவர்களை நோக்கி பார்க்கிற தேவன் அல்லவா. ரீமி நீதர பாக்க பாரகதரமோ. உமக்கு கீழ்ப்படுகிற உம்முடைய சத்தத்துக்கு செவி கொடுக்கிற பிள்ளைகள் மேல் பிரியமா இருக்கிற தேவன் அல்லவா. ரீமநாதர ஹாதுரி ஹந்தனகதரமோ ரீமேக்கபாலகந்தனகதனமோ ரியாலதலகந்தனகாது நேமேக்கபலகதனமோ ரீமேனிதி ரீமேக்கபாரகந்துனி மனகதனமோ. உம்முடைய பிள்ளைகளை ஒருபோதும் புறக்கணியாத தேவன் அல்லவா, ஒருபோதும் மறவாத தேவன் அல்லவா, உம்முடைய பிள்ளைகள் நினைவாகவே இருக்கிற தேவன் அல்லவா. ரீமநாதுரகந்துரி மனகதனமோ. என் நினைவுகள் உன் நினைவுகள் அல்ல, என் வழிகள் உன் வழிகளும் அல்லவென்று சொல்கிறீரே. பூமியை பார்க்கிலும் வானங்கள் எவ்வளவு அவ்வளவாய் எவ்வளவு அதிகமாய் உயர்ந்திருக்கிறதோ அப்படியே உன் நினைவுகளை பார்க்கிலும் என் நினைவுகளும் உன் வழிகளை பார்க்கிலும் என் வழிகளும் உயர்ந்தவைகளாயிருக்கிறது என்கிறீரே. உன் வழிகள் எனக்கு பிரியமாக இருந்தால் உன் சத்துருக்களும் உன்னோடு கூட சமாதானம் ஆகும்படி செய்வேன் என்கிறீரே. ரீமாரது ரபாக்கபரகதரமோ ரீமிநீதி ரீகந்தலகதரமா. இந்த நீதி உள்ள நீதியின் மேல் பிரியமா இருக்கிற தகப்பனே, உமக்கு பிரியமில்லாத உமக்கு வேதனை உண்டாக்குகிற வழிகளை விட்டு ராஜா ஒவ்வொரு பிள்ளைகளும் அப்பா தகப்பனே அகற்றிவிட கர்த்தர் கிருபை கொடுப்பீராக. நித்திய வழியிலே நீ விரும்புகிற வழிகளே நடக்கிற பிள்ளைகளாய் ஒவ்வொருவரும் காணப்பட என் தேவன் கிருபை பாராட்டுவீராக. ஒருவராயும் அப்பா உம்மை துக்கப்படுத்தாதபடிக்கு ரியாலதரகந்தன ஆதுன மாக்க பாரக தீரி மனகதனமோ ரீமனகாலதரகந்தனகதனமோ. ஒருபோதும் புறக்கணியாத, ஒருபோதும் கைவிடாத, ஒருபோதும் மறந்து போகாத, இரவும் பகலும் ஒவ்வொரு நிமிடமும் ராஜா உம்முடைய பிள்ளைகள் நினைவாகவே இருக்கிற நீர் விரும்புகிற நித்திய வழிகளே உம்முடைய வருகை மட்டும் நடந்து கொள்கிற பிள்ளைகளாய் ஒவ்வொருவரும் காணப்பட என் தேவன் கிருபை பாராட்டுவீராக. நியாலதன ஹந்துரி மனோதரியாதுரி பாக்க பரகதனமோ ரியாலதுரி மனகந்தனகதனமோ ரீமேக்கபால் அகாலதுரி மேக்கபால் அகுந்தனகதனமோ ரீமனாலதலமானது நீ மீட்க வரகதனமோ. கர்த்தர் அப்படியே கிரியை செய்கிற தயவுக்காக ஸ்தோத்திரம் தகப்பனே. உம்முடைய கரத்திலே தாழ்த்தி அர்ப்பணிக்கிறப்பா. இந்த கடைசி கால எல்லா ஆபத்துகளுக்கும் தீங்குகளுக்கும் விலக்கி ராஜா, உலகின் ஒவ்வொரு தேசங்களையும் சிங்கப்பூர் தேசத்தையும் என் தேவன் கிருபையா இறங்கி காப்பாற்றுவீராக தகப்பனே. ஹல்லேலூயா. ஒவ்வொரு தேசங்கள் மேலும் உம்முடைய பாதுகாக்கிற கரம் இருக்கட்டும் அப்பா. எல்லா தீங்குகளுக்கும் பாதுகாத்து விலக்கி காத்துக் கொள்ளுங்க ராஜா. கடைசி கால இந்த தீங்குகளினால, இயற்கையின் சீற்றங்களினால, யுத்தங்களினால, பஞ்சங்களினால பாதிக்கப்பட்டிருக்கிற தகப்பனே, பலவிதமான வைரஸ்களினால பாதிப்புக்குள்ளாயிருக்கிற தகப்பனே, தேசங்களுக்கு தேவன் இரக்கம் செய்யுங்கப்பா. ஒரு விசையாய் மனம் இறங்குவீராக தகப்பனே. இந்த கடைசி கால தீமைகளுக்கு விலக்கி ராஜா, ஒவ்வொரு பிள்ளைகளையும் என் தேவன் கிருபையாய் பாதுகாத்துக் கொள்வீராக. இந்த கடைசி கால ஒவ்வொரு அடையாளங்களும் அப்பா நீர் வேதத்துல சொல்லி இருக்கிறதை போல ஒன்றின் பின் ஒன்றாக நடந்து கொண்டிருக்கிறது. அதை ஒவ்வொரு ஆத்துமாக்களும் உணர்ந்து கொள்ளட்டும் ராஜா. என் தேவன் இதோ சீக்கிரமாய் வருகிறார். எனக்காக என் தேவன் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ஸ்தலத்திற்கு அவரோடு கூட என்னை அழைத்து செல்லும்படியாய், என்னுடைய கிரியைகளுக்கு ஏற்ற பலனை எனக்கு கொடுக்கும்படியாய் இதோ என் தேவன் சீக்கிரமாய் வருகிறார் என்ற ஒரு தகப்பனே விசுவாசத்தோடு, நம்பிக்கையோடு, ஆவலோடு உம்முடைய வருகையில் அப்பா காணப்பட உம்மை சந்திக்க ஆயத்தமா இருக்கிற பிள்ளைகளாய் ஒவ்வொருவரும் விழித்திருக்கிறவர்களாய் காணப்பட என் தேவன் கிருபை பாராட்டுங்கப்பா. இன்னும் உணர்வில்லாத இருதயங்கள் உணர்வடையட்டும் ராஜா. உம்முடைய ரட்சிப்பின் சந்தோஷத்தினால் ஒவ்வொரு ஆத்துமாக்களும் அப்பா இன்னும் தகப்பனே அப்பா ரட்சிப்புக்குள்ளாக கடந்து வராத பிள்ளைகளுடைய இருதயங்கள் நிரம்பட்டும் ராஜா. ஒரு உண்மையான மனம் திரும்புதல் ரட்சிப்பு ஒவ்வொரு தேசங்களிலும் கடந்து வரட்டும் தகப்பனே. சகல விதமான இருளின் ஆதிக்கங்கள், பிசாசின் அடிமைத்தனங்கள், சத்துருடைய சகல விதமான கிரியைகள் இயேசுவின் நாமத்தில் விலகி செல்லட்டும் அப்பா. இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் அப்புறப்படுத்தப்படுவதாக. உம்முடைய வெளிச்சம், வார்த்தையின் வெளிச்சம் ஒவ்வொரு தேசங்களிலும் இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் பிரகாசிக்கட்டும் ராஜா. உம்முடைய வார்த்தையின் வல்லமை வெளியரங்கமாவதாக. நீர் ஒவ்வொரு தேசங்களிலும் எழுந்தருளுவீராக. நீர் மகிமைப்படுவீராக தகப்பனே. நீர் இன்றும் ஜீவிக்கிற தேவன் என்பதை, நீர் இன்றும் பாதுகாக்கிற தேவன் என்பதை, நீர் இன்றும் தப்புவிக்கிற தேவன் என்பதை, நீர் இன்றும் விடுவிக்கிற தேவன் என்பதை, நீர் இன்றும் காப்பாற்றுகிற தேவன் என்பதை, நீர் உம்முடைய பிள்ளைகளை ஒருபோதும் புறக்கணியாத தேவன் என்பதை, ஒருபோதும் கைவிடாத தேவன் என்பதை, ஒருபோதும் மறந்து போகாத தேவன் என்பதை, உம்முடைய உம்முடைய பிள்ளைகள் நினைவாகவே நீர் இருக்கிற தேவன் என்பதை ஒவ்வொரு பிள்ளைகளும் அறிந்து கொள்வார்களாக, கண்டு கொள்வார்களாக. இதோ சீக்கிரமாய் வருகிற உம்முடைய வருகையில் உம்மை சந்திக்க ஆயத்தமாய் இருப்பார்களாக தகப்பனே. உம் கரத்திலே ஒப்பு கொடுக்கிறப்பா. எல்லா துதி கன மகிமை எல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.